வைகோ இருந்தால் தன்னுடைய மகனுக்கான தலைமை வாய்ப்பு இல்லாமல் போது அவரை வெளியே நீக்கினாங்க. கலைஞர் ரொம்ப அதை நாசுக்கா சிவகுமார் அவங்களுடைய சன்ஸ் ரெண்டு பேரும் வராங்க. இது தொழில். அரசியல் என்பது தொழில் அல்ல. இப்போ சொல்லியிருக்காருன்னா நான் இருக்கும் வரை, நான் இருக்கும் வரை இது மாதிரி தான் சொன்னீங்க. முதல் கையெழுத்து மதுவிலக்கு. துரைமுருகன் கண்ணியக்குறவ எடப்பாடி பழனிசாமி மாதிரி மேனரிசத்தோடு பேசலாமா?
துரைமுருகன்
இவரை எத்தனை நிமிஷம் பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? வரலாறு யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சீங்களா? இருக்காங்க தமிழ்நாட்டில் எங்களை மாதிரி ஒரு அஞ்சு சதவீதம்.
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியலாளரும் மூத்த வழக்கறிஞருமான திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த அம்பேத்கரனுடைய விகடன் பிரசுரம் மற்றும் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்சென்ஸ் என்ற பேரில் திரு ஆதவ் அர்ஜுனா விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் இருந்து அங்கு அவர் பேசிய பேச்சின் அடிப்படையில் கட்சியின் நம்பகத்தன்மையை அவர் கேள்விக்குறியாக்கியிருக்கிறார் என்ற அடிப்படையில் அதனுடைய தலைவர் திரு தொல் thirumavalavan அவர் கட்சியை வந்து ஒரு ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கார். இந்த நிகழ்ச்சியை எப்படி பார்க்குறீங்க?
நீண்ட நாளாக இந்த புத்தக வெளியீட்டு விழா ஒரு பேசும் பொருளாக இருந்தது. thirumavalavan கலந்து கொள்வாரா இல்லையா? பிறகு நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்றார். பிறகு விஜயை வச்சு அந்த விழாவை நடத்துனாங்க. அந்த விழாவில் ஆதவ் பேசியிருந்தார். மன்னராட்சி நடக்குதுன்னு சொல்லியிருந்தார். அவர் பேசுனது சரிதான். மன்னராட்சினா என்ன? நீங்கள் வந்து ஆனந்த விகடன்னா வாசன், அது பிறகு பாலசுப்ரமணியம், அவருடைய மகன் சீனிவாசன் தொழில். அது மாதிரி சினிமாவிலையும் இவர் சிவகுமார் அவங்களுடைய சன்ஸ் ரெண்டு பேரும் வர்றாங்க. இது தொழில். அரசியல் என்பது தொழில் அல்ல, அரசியல் வியாபாரம் அல்ல, தொழில் அல்ல. அது அப்படி தான் பார்க்கணும். அறம் சார்ந்த பணி, மக்கள் பணி, மக்கள் நல்ல அரசு. இதில் என்னென்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இப்போ வெற்றி பெற்று திமுக அங்கே இருக்குன்னா ஓட்டு காசு கொடுக்குறாங்க இல்லையா? அது உண்மைதானே? உண்மையா இல்லையா? நீங்கள் சொல், நீங்கள் ஒத்துக்கிற பரவலாக பேசப்படுது இல்லையா? இப்போது தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, அதிகபட்ச பணமாக கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியுதா? அரசியல் நிலையே மாறிப்போச்சு. எல்லா இடத்திலும் வாரிசு அரசியல் வந்துருச்சு. அரசியல் என்பது என்ன?
அதோடைய என்ன தன்மை என்ன? அரசியலில் ஜனநாயகமும் குடியரசும் வேண்டும் என்றுதான் அடிப்படை தத்துவங்கள். இப்போ குடி குடியாட்சியில் மக்கள் ஓட்டு போட்டு வரணும். இங்கே ஓட்டுக்கு விற்பனைக்கு இருக்குது, காசு கொடுத்து வாங்குறீங்க. இப்போ இதே உதயநிதி வந்து ஒரு கலைஞருக்கு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏதாவது திமுக பண்ணியிருக்காரா? ஒரு ஆறு ஏழு வருஷம்தான். கலைஞர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை உடல்நிலையினால கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தார், வெளியே எங்கேயும் போகலை. பிறகு அவர் காலமானார். இப்போ அந்த கட்டத்தில் தான் உதயநிதி உள்ளே வரார். இதே கலைஞர் ஸ்டாலின் எப்படி பண்ணார்? எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு கட்டத்தில் முசாவில் உள்ளே போய் போயிட்டு அதுக்கு முன்னாடி மிசாவுக்கு மிசாவில் போனார் எழுபதுகளில் எழுபத்தாறு அந்த எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு கட்டத்தில் இளைஞரணி பொறுப்பு போட்டு ஜான்சி ராணி தெருவில் மதுரையில் கூட்டத்தில் அவர் வந்து இளைஞரணி செயலாளரானார் திமுக. அப்பமே ஒரு முணுமுணுப்பு இருந்தது கட்சிக்குள்ள, அப்பமே ஒரு முணுமுணுப்பு இருந்தது. அது பிறகு வைகோ வேகமாக வளர்ந்தார். இலங்கை தமிழர் பிரச்சனை நான் தான் பிரபாகரன் அவருக்கு அறிமுகப்படுத்தி வச்சேன். அப்போ வைகோ இருந்தால் தன்னுடைய மகனுக்கான ஒரு வாய்ப்பு இல்லாமல் போகும், தலைமை வாய்ப்பு இல்லாமல் போனால் அவரை வெளியே நீக்கினாங்க. கொஞ்சம் கவனித்து அதை கூர்ந்து பார்க்கணும். அதுக்கு பிறகு கலைஞர் ரொம்ப அதை நாசுக்கா கண்ணியமாக கொண்டு போனார். எண்பத்தி நாலில் சட்டமன்றத்துக்கு ஸ்டாலினை நிற்க சொன்னாங்க. ஆயிரம் விளக்கில் நின்னார், தோத்து போயிட்டார். கே ஏ கிருஷ்ணசாமி அமை அன்னைக்கு அமைச்சர், எம்ஜிஆர் ஆட்சியில் அவர் ஜெயிச்சார். அதுக்கு பிறகு எண்பத்தொம்பது எண்பத்தொம்பதுல ஆயிரம் விளக்கில் ஜெயிக்கிறார். அன்னைக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல. தொண்ணூற்றி ஒன்றில் திமுக அரசாங்கம் கலைக்கு ராஜீவ் படுகொலை. பிறகு உங்களுக்கு தெரியும் தொண்ணூற்றி ஆறில் ஆட்சிக்கு வர்றாங்க. அப்போ இவர் மேயர் ஆக்குறார். யாரு? ஸ்டாலினை. பிறகு ரெண்டு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சி பற்றி ரெண்டாயிரத்தி ஆறில் உள்ளாட்சித்துறை அமைக்க அமைச்சராக்குறாரு. அதுக்கு பிறகுதான் துணை முதல்வர் ஆக்குறாரு. அதுக்கு பிறகுதான் துணை பொதுச் செயலாளர் பொருளாளருங்கிற அளவில் வாராரு.
செயல் தலைவராக
அது பொருளாளர். அதுக்கு பிறகு செயல் தொட்ட கலைஞருக்கு உடல்நிலை சரி சரியில்லாத போதான செயல் தலைவராரு. அந்த கூட்டத்தையே கலைஞர் வரலையே, உங்களுக்கு புரியுதா? அந்த கூட்டத்துக்கு வரல, பேராசிரியர் வச்சு பண்ணாங்க. பிறகு இன்னொன்று இந்த இடத்துல சொல்லணும், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக வெற்றி பெற்றுவிடும் என்று நமக்கு நாமே பயணமா ஸ்டாலின் போனார் இல்லையா, கன்னியாகுமரியிலேருந்து வந்தார் இல்லையா? அந்த நேரத்தில் பொதுக்குழுவோ நிர் நிர்வாகக்குழு கூட்டுறாங்க. நிர்வாகக்குழு கூட்டும்போது கலைஞர் வந்துட்டார், பேராசிரியர் வந்துட்டார். இவர் ஸ்டாலின் வரவே இல்லை. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மேடையில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஒன்றுமே புரியலை.
உங்களுக்கு புரியுதா? அப்போ கலைஞர் வந்து சட்டமன்ற கட்சி தலைவர் ஆகணும் விரும்புகிறார். அந்த ஆசை அவருக்கு இருந்தது, எனக்கே தெரியும், அன்னைக்கு அவர் கூட இருக்கிறார். இவருக்கு சட்டமன்ற கட்சி தலைவர் ஆகணும் ஸ்டாலின் நினைக்கிறார். கூட்டத்துக்கே வரல. அப்போ ஐ பெரியசாமி அவர் நெருக்கம், திண்டுக்கல் ஐ பெரியசாமி. பிறகு ஏன் வரல சீரன்னு விசாரிக்கும் போது துரைமுருகன் போய் அந்த அண்ணா அறிவாலயத்தை கல்யாண மண்டபம் சைடு ரூம் இருக்கு இல்லையா, மணம் மணமகன் மணமகள் ரூம், அங்கே போய் பேசிட்டு வராங்க. அது பிறகு ஐ பெரியசாமி வந்து உட்கார்ந்துட்டார். அவர் இவர் ஸ்டாலின். அது பிறகு ஸ்டாலின் வாராரு. தனக்கு எதிர்கட்சி துணை தலைவர், எதிர்கட்சி தலைவராக உட்கார வச்சா தான் வருவேன்னு சொல்லி வந்தார். இதெல்லாம் நடந்தது உண்மை. இன்றைக்கி பல பேர் அது பேச மாட்டாங்க, நான் பேசுவேன். என்ன இப்படிலாம் பண்ணி தானே அரசியல் நடக்குது. இது வியாபார அரசியல் இல்லாமல் அப்புறம் என்ன அரசியல்? மன்னராட்சி தானே. ஏ ஓட்டுக்கு காசு கொடுக்குறீங்க நீங்கள். அரசியலும் தொழிலும் ஒன்றா? டிவிஎஸ் குடும்பத்துலேருந்து அவங்க வாரிசுகள் வர்றது ஒன்றா? இல்லை கேட்குறேன். அரசியல் வந்து அறம் சார்ந்தது. இப்போ எப்படி கலைஞர், கலைஞர் பிறகு அவர் மகன், அதுக்கு பிறகு பேரன் வந்துட்டாப்புல துணை முதல்வர். இப்போ மூணாவது இடத்து துரைமுருகன் அடுத்து உட்கார்ந்தாப்பு சட்டமன்றத்தில். இந்த மகன் என்பவர் எப்படி ஸ்டாலினால தான் உள்ள வராரு? அவ்வளவு திறமையானாலா? Peter the Great, Alexander the Great, Ashoka மன்னர் போன்ற பெரிய மாமன்னருக்கு ஈக்குவலாக தெரியாமல் கேட்குற மாமன்னர் படம் எடுத்திருப்பாங்க, அவ்வளோதான்.
மக்களால் தானே நாங்க தேர்ந்தெடுக்கப்படுறோம், இந்த அறிவு கூட அவருக்கு இல்லைன்னு சொல்றாரு உதயநிதி.
இல்லை இல்லை இல்லை, நான் சொல்கிறேங்க, மக்கள் தேர்ந்தெடுத்தானா மக்கள் தேர்ந்தெடுத்த விதம் எப்படி இருந்தது? ஓட்டு காசு கொடுத்தீங்களா இல்லையா? அதைத்தான் சொல்கிறேன். நீங்கள் டிபிஎஸ் கொடுப்போன்னா அது வரலாம், வாரிசு மாதிரி வரலாம். இங்கே வந்து வாரிசுக்கு லெஃப்ட் பாருங்க, என்ன நியாயம் இருக்குங்க? நீங்கள் இப்போ நான்லாம் திமுகவுக்கு எவ்வளோ உழைச்சிருக்கேன். என்னையே ஸ்டாலினுக்கு ஏதோ பிடிக்கலை, என்னை காலி பண்ணார். அவருக்கு ஏடிஎம் கலந்து வந்த ஆட்களை தான் பிடிக்கும். சேகர் பாபு கடுமையாக கலைஞர் திட்டினார், இவரையும் திட்டினார், அவர் அவர் பிடிச்சிருக்கு. செந்தில் பாலாஜி மேலே வழக்கு போட சொன்னார், அவர் பிடிச்சிருக்கு. இப்போ என் நான் எவ்வளவோ ஐநா சபை, அந்த பல ஈழத்தமிழ் பிரச்சனை, ஜெயலலிதா வழக்கு, எவ்வளோ விஷயங்களாம் பண்ணி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் என்னை வந்து பலருக்கு திமுக காரங்க எங்கேயா பார்க்கும்போது, விமான நிலையத்தை பார்க்கும்போது உங்களெல்லாம் நீக்கிற தப்புங்க அன்னு பல பேர் சொல்கிறாங்க, மனதறிய சொல்கிறாங்க, அவங்களா சொல்கிறாங்க சந்திச்சு. அப்புறம் என்ன அர்த்தம்? எங்களுக்கும் வேறு வழி இல்லை, இதோட போனால் தான் நாங்களும் ஒரு பொறுப்பில் வர முடியும், பதவியில் வர முடியும் என்ன நினைக்கிறாங்க. இப்படி தான் இங்கே இருக்குது. இது வந்து ஸ்கொயர்லி டைனாஸ்டி ரூல், அது மன்னராட்சி தான், இதில் யாரும் மறுக்க முடியாது. அவர் ஆதவ் சொன்னது உண்மைதான், நூறு பர்சன்ட் உண்மை. நீங்கள் இப்போ நாங்கள்லாம் திமுக என்ற ஒரு மூணாவது மாடி இருக்கிற அந்த இடத்துல கலைஞர் உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர் நோக்கி நாங்கள் பயணம் போகணும். பயணம் போகணுன்னா இந்த படிகளில் ஏறி நாங்கள் மூணாவது மாடிக்கு போகணும். இப்போது நான் சொல்கிறேன், ஸ்டாலின் வந்து எண்பத்தி மூணில் அவர் ப பையன் நினச்ச உடனே எமர்ஜென்சியில் உள்ளே போனார், ரொம்ப சிரமப்பட்டார் அங்கிறதுக்காக அவரை வந்து க அரசியலில் வந்து நிறுத்தினாங்க. நிறுத்தின உடனே இளைஞரணி செயலாளர் ஆனார். பிறகு வைகோவுக்கும் அவருக்கும் ஒரு ஒரு போர் இருந்தது. வெளிப்படையாக தொண்டர்கள் மத்தியில் யாருக்கு செல்வாக்கு அதிகம்னு இருந்தது.
ஒரு கோல்டு வார்.
அதனால் வைகோவை நீக்குனாங்க, அது நடந்தது. இப்போ அதுக்கப்புறம் கனிமொழி வந்து நான் சொல்கிறேன், கனிமொழி ரெண்டாயிரத்தி ஒன்று வரை கனிமொழிக்கு கட்சிக்கு ஏதாவது சம்மந்தம் இருந்தால் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சில் அவங்க வாராங்க. நான் வந்து இந்த படியில் ஏறிட்டு போகிறேன். அஞ்சாவது படியில் ஏறானா ஆறாவது படியில் ஏறும்போது என்னைய துரோகத்தெல்லாம் கீழே தள்ளி விட்டாங்க, தரைக்கு விழுந்து. மறுபடியும் ஏறணும். நான் ஒன்றாவது படியிலேருந்து அஞ்சாவது படி வரைக்கும் ஏறிட்டேன், மறுபடியும் கீழே தள்ளிட்டாங்க தரையில். பிறகு ஒன்றாவது படியில் ஏற, அதுக்குள்ளே கனிமொழி ரெண்டாயிரத்தி நாலு தான் வந்தாங்க. இன்னைக்கு முக்கிய தலைவியாக நினைக்கிறாங்க. அவங்க எப்படி லிஃப்ட் இருக்குது, லிஃப்ட்டில் போய் மூணாவது படியில் அப்பாவோட சேர்ந்துடுறாங்க ஒரே நிமிஷத்தில். நாங்கள் இந்த படிகளை ஏறி தான் போகணும் நிலைமை.
தூ தூத்துக்குடியில் அவங்க தேர்தல் நிற்கும் போது உங்களுடைய
இல்லை இல்லை சொல்லுங்க, சொ போ படியணும். அதே மாதிரி இப்போ வந்து அவர் பேரன், கலைஞருடைய பேரன் உதயநிதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது தான் வாராரு.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் வராரு.
பத்தொம்போதில் வந்தான்னா எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு ஆறு ஏழு வருஷம் தான்
ஏ ஆறு ஏழு வருஷம் ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் துணை முதல்வர் ஆகிற அளவில் வந்தால் அது என்ன குடும்ப ஆட்சி தானே, மன்னராட்சி தானே, வாரிசு ஆட்சி தானே. இதை விட என்ன சொல்லணும்? அதான் விவரமாக சொல்ல. நீங்கள் வந்து தொழில் நடத்தி வியாபாரம் நடத்தி சினிமா நடத்துறது வேறு விஷயம், பத்திரிக்கை நடத்துறது விஷயம். அது தொழில். அதில் அந்த காசுல இருந்து அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க குடும்பத்துக்கு வருவாய் போகுது. அரசியல் வருவாய் இல்லையே. நீங்கள் வியாபாரம்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு வியாபாரம் தான், பொலிட்டிக்கல் ட்ரேடு தான், பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ் இருக்காங்க. அவங்க தான் நீங்கள் மந்திரி ஆக முடியும், எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும். இதுதான் நிலைமை. ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க. ஒரு ஐநூறுரூவா காசு கொடுத்தா அந்த ஆளுகிட்ட இருந்து ஒரு லட்ச ரூபா எடுக்கணும். கடன் வாங்கி காசு கொடுக்குறாங்க. வட்டிக்கு கடன் வாங்கி தான் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. வட்டிக்கு கடன் வாங்கி எலெக்ஷன் நிற்கிறது தப்பு இல்லையா? எலெக்ஷன்னா என்ன? நீ மக்களை ஆள் விரும்பப்பட வேண்டும், உன்னுடைய பணி மக்கள் நல பணியாக இருக்க வேண்டும், அரசியலில் சுத்தமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதுதானே அடிப்படை இல்லையா? அப்புறம் நீங்கள் எதுக்கு பணம் கொடுக்குறீங்க? இப்போ ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா பணம் கொடுக்க அந்த ஆளுகிட்டே மறைமுக வரிகள் ஈரிகள் போட்டு ஏதோ ஒரு விதத்தில் இந்த கான்ட்ராக்டு கமிஷன் ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சுருவீங்க. இது மக்கள் ஏன் புரியாமல் இருக்கிறாங்க? இது இது மன்னராட்சி தாங்க. இப்போ கனிமொழி டக்குன்னு ரெண்டாயிரத்தி நாலில் மேலே மூணாவது படி போயிட்டாங்கல்ல, நாங்கள் இன்னும் படிக்க ஏறிட்டு தானே இருக்கோம், இவ்வளோ உழைச்சோம். இப்போ மூத்த தலைவராக கனிமொழி கண்ணில் தெரிகிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் சாதாரண கனிமொழி இன்னைக்கு மூத்த தலைவராக ரொம்ப முதுபெரும் தலைவராக தெரிகிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலு இப்போ இருபது வருஷத்தில் அவ்வளவு மூத்த அப்படி போயிட்டாங்க. டிஆர் பாலுவும் துரைமுருகன் அளவுக்கு போயிட்டாங்க. இது என்ன நியாயம் இருக்குது? இதுதான் கேட்குறோம்.
வாய்ப்புகள் அப்படி தரப்படுகிறது வாரிசுகளுக்கு, அதனால
வாய்ப்புகள் இல்லைங்க, அமர்த்தப்படுகிறார்கள். வாய்ப்புகளை நமக்கு கொடுத்து உழைக்கிறவங்க கொடுக்க தான் வாய்ப்புகள்.
திணிக்கப்படுகிறார்கள்.
திணிக்கப்படுகிறார்கள், அமர்த்தப்படுகிறார்கள். அதுதான் சரியான விஷயம். நமக்கு வந்து வாய்ப்புகள் வர்றதா உழைச்சவன், பாடுபட்டவன், தியாகம் பண்ணவன் கிடைக்கதான் வாய்ப்புகள்.
இப்போ இந்த அளவில் இருக்கிற பொழுது திரு தொல் திருமாவளவனை நோக்கி அவருக்கு ஒரு அழுத்தம் தரப்படுவதாகவும், அவர் இந்த ஆதவர்ஜுனாவை இந்த சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது, டிஸ்மிஸ் பண்ணல, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதுல இதில் ஆதவர்ஜுனா ஒரு இம்மெச்சூராக நடந்துக்கிட்ட மாதிரி நீங்கள் பார்க்குறீங்களா?
இம்மெச்சூரா இல்லை, அவர் கருத்தை அவர் சொல்லியிருக்கார். இவரே திருமாவளவனே சொன்னார்ல, அவர் கருத்து, அவர் சொந்த கருத்து யார் வேணா சொல்லலாம். அந்த கருத்து அவர் கருத்துன்னு முன்னாடி பல இந்த பத்திரிகைகளுக்கெல்லாம் பேட்டி கொடுத்தார்ல, இந்த நூல் வெளியீட்டு முன்னாடி என்ன சொன்னார் திருமாவளவன்?
அதிகாரத்தில் பங்கு.
அது அவர் கருத்து, அவர் கருத்து சொல்லியிருக்கிறாரு, அதையும் ஒரு சாரார் ஏற்றுக்கிறாங்கன்னு தானே சொன்னார். அவர் பாணியிலே அதுக்கு பதில் சொல்லிடுறார்.
இந்த தொடர்ந்து திமுக திருமா அவர்களை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிப்பதும், அதிமுகவும் போன பாராளுமன்ற தேர்தலில் அவர் அங்கே இருக்கிறத விட இங்கே வந்தால் நாங்கள் நல்லா உரிய மரியாதை சீட்டுகளை தருவோம்னு சொல்றதும், இன்னைக்கு தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்களும் திருமா அவர்களை குறிவைத்து அவர்களை இழுப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். இப்படி ஒரு அரசியல் களம் இருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
திமுகங்க கூட்டணி இல்லாமல் ஜெயிக்காதுங்க. அறுபத்தேழில் அண்ணா காலத்தில் ராஜாஜி சுதந்திரா கட்சி, ராஜாஜியே குள்ளுக பட்டர் பிராமணர்னு கடுமையாக பேசினவங்க தான் இவங்க, அவருடைய சுதந்திரா கட்சி. அதே மாதிரி சிபிஎம், அப்போ ராமமூர்த்தி, பி ராமமூர்த்தி தலைவராக இருந்தார், இந்திய மார்க்சிச கம்யூனிஸ்ட் கட்சி. அதே மாதிரி காயிதே மில்லத்துடைய முஸ்லீம் லீக்கு, மூக்கையா தேவர் உடைய ஃபார்வர்ட் பிளாக்கு, அவர் மாப்போசியுடைய தமிழரசு கழகம், தமிழரசு கழகம்ன்றதுல மபொசி தமிழ், அது வட மாவட்டங்கள் அதிகமாக இருந்தது. அது போல சோசியலிஸ்டுகள் பிஎஸ்பி, எஸ்எஸ்பி, லோகியோ, ஜெயபிரகாஷ் நாராயண் கட்சிகள், இவ்வளவு கட்சிகள் கூட்டணியாக நின்று தான் அறுபத்தேழில் வெற்றி பெற்றாங்க. கொஞ்சம் கவனிங்க. அதுக்கு எதிர்த்து காங்கிரஸ் அப்போ பிளவுபடலை. இந்திரா காங்கிரஸ், ப ஸ்தாபன காங்கிரஸ், காமராஜர், நிஜலிங்கப்பா, அதுல்யா கோஸ், எஸ்கே பாட்டீல், இந்த மாதிரி தலைவர் இருந்தால் அந்த காங்கிரஸ் பிளவுபட, ஒரே காங்கிரஸ் காலை மார்க்சிசம்.
ஸ்தாபன காங்கிரஸ்,
ஆனால் தனியாக நின்னாங்க, கூட்டணியே இல்லை. ஆனால் இவங்க இந்த காங்கிரஸ் இருக்குல்லையே தனியாக நின்று ஒரு லட்சம் ஓட்டு கூடுதலாக வாங்குறாங்க, தோக்குறாங்க. இந்த கூட்டணி இவ்வளவு கட்சிகளும் கூட்டணியாக சேர்ந்தே குதிரை மேலே பயணம் பண்ணி, இந்த கூட்டணி மேலே பயணம் பண்ணி கோட்டைக்கு அண்ணா போனார்னு கூட கருத்து படம் கார்ட்டூன் மாதிரி கூட போட்டதில் உண்டு. இவ்வளோ கட்சியோட சுமந்து தான் கோட்டைக்கு போனது திமுகன்னு அந்த நேரத்தில் கார்ட்டூன் போட்டதெல்லாம் உண்டு. இப்போது ஒரு லட்சம் ஓட்டு இவங்க கூடுதலாக வாங்குறாங்க. யார்? காங்கிரஸ்.
காங்கிரஸ் வாங்குறாங்க.
ஆமாம், ஒரு லட்சம் ஓட்டு கம்மியாக வாங்கின இந்த கூட்டணி வெற்றி பெறுது. இத்தனைக்கும் அன்னைக்கு வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம், துப்பாக்கி சூடு, அதே மாதிரி ரேஷனில் அரிசி கிடைக்கல, பக்தவச்சலம் முதலமைச்சர்.
பக்தவச்சலம் செய்யும்
அப்படி இருந்தும் ஒரு லட்சம் ஓட்டு கூடுதல் வாங்குறாங்க. அண்ணா என்ன சொன்னார்? சென்னையிலும் கோவையிலும் ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி கொடுப்பேன் ஒரு உறுதி கொடுத்தார். கோவையில் கொடுக்க முடியல, சென்னையில் கூட ஒரு சில காலம்தான் கொடுக்க முடிஞ்சது. இப்படி தான் அன்னைக்கு திமுக வெற்றி பெற்றது. காங்கிரஸ் மேலே ஒரு எதிர்ப்பு சக்தி இருந்தபோதும் ஒரு லட்சம் ஓட்டு கூடுதல் வாங்கினாங்க. அப்படியா பார்க்கும்போது நீங்கள் தொடர்ந்து திமுக வரும்போது பார்த்தா தெரியும், கூட்டணியில் தான் வெற்றி பெற்று. அது பிறகு எம்ஜிஆர் பிரச்சாரம், எழுபத்தி ஒன்று தானே, அதுக்கு பிறகு எழுபத்தொன்று எலெக்ஷனா எழுபத்தொன்று.
ஆமாம், எழுபத்தொன்று நாலு வருஷத்துலேயே தேர்தல்.
அப்போது சைதாப்பேட்டையில் கலைஞர் நிற்கிறார், குடந்தை ராமலிங்கம், நாங்களாம் ஸ்தாபன காங்கிரஸ் அப்புறம் ஆதரிக்கிறோம். அவர் சைதாப்பேட்டை தொகுதியிலேருந்து அதிகமாக வெளியவே போகலை. எம்ஜிஆர் தமிழ்நாடு முழு சுற்றுப்பயணம், வலுவான கூட்டணி, வலுவான கூட்டணி, கூட்டணியில் அன்றைக்கி வெற்றி பெற்றாங்க. அன்னைக்கு எம்ஜிஆர் பிரியலை, ஸ்தாபன காங்கிரஸ் தோத்தது. பிறகு அடுத்து காமராஜர் உயிரோடு இருக்கிறாரு. என்ன ஆகுது? திமுக ரெண்டாக பிரியுது, எம்ஜிஆரை வெளியேற்றுறாங்க. பிறகு ஸ்தாபன காங்கிரஸ் அறுவடை பண்ண வேண்டிய அந்த சாகுபடியை எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆருடைய ரசிகர் மன்றம், எம்ஜிஆருடைய மக்கள் மத்தியில் இருந்த செல்வாக்கு, ஸ்தாபன காங்கிரஸ் சேர்த்து வச்சது இல்லையா, இந்த எதிர்ப்பு வினைகள் திமுக இதெல்லாம் சேர்ந்து எம்ஜிஆருக்கு வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இப்படி தொடர்ந்து பார்த்தா அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் ஆட்சி முடிஞ்ச பிறகு எண்பத்தொம்போதுலையும் எம்ஜிஆர் மறைஞ்ச பிறகு ஒரு வலுவான கூட்டணி தான் திமுக ஜெயிச்சது. அதுக்கு பிறகு பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஆறுலையும் வலுவான கூட்டணி, தொண்ணூற்றி ஆறுலையும் தமிழ் மாநில காங்கிரஸ், எல்லா சிபிஎம் சிபிஐ எல்லாமும். அப்போ மதிமுக அவர் ஓட்டு பிரித்தது இல்லையா? மதிமுக வெற்றி பெற வேண்டிய ஒரு பத்து இடங்களாக விஜய் ரஜினியுடைய வாய்ஸு ஸோ அவங்க கூட தமிழ் மாநில மூவ் பண்ணார். அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஆறுலையும் கூட்டணியில் தான் வெற்றி பெற்றாங்க. கூட்டணியில் வெற்றி பெற்றால் நீங்கள் ஸ்டாலின் முதல்வர், ஓட்டு காசு கொடுக்காங்க. இது இது என்ன வெற்றின்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? ஓட்டுக்கு காசு, வலுமான கூட்டணி, தனிச்சு நின்றுருக்கிற எம்ஜிஆராக தனிச்சு நின்னார். இதான் திமுக. அவங்க கூட்டணி இல்லை வெற்றி பெற முடியாது.
நான் திருமாவை ஏன் கவர் பண்றாங்கன்னு தாங்க.
இல்லை, அது கூட்டணியில் thirumavalavan இருக்கார் இல்லையா? அந்த கூட்டணி போனான்னா இருக்கக்கூடாதுன்னு நினைக்க, கூட்டணி வலுவான கூட்டணி இருக்குன்னு தான் நினைப்பாங்க. அவ
vijay அவர்கள் குறி வைப்பதற்கு vijay அவர்களும் அதை தொடர்ந்து திருமாவை
அது வந்து குறி வைக்கிறதுன்னு கிடையாது. அது நாளைக்கு எப்படி எப்படி ஆகுதுன்னு தெரியல. நிஜமாக வந்து இந்த கூட்டணி வந்து நாளைக்கு சீட் ஷேரிங்கில் தான் பிரச்சனை இருக்குது. இப்போ இதை வச்சுட்டு நீ கூட்டணி கட்சிகள் இது வரைக்கும் திமுக சொல்கிறத கேட்டுட்டு இருந்தாங்க. நாளைக்கு கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்டுகள் எங்களுக்கு பத்து கொடுங்க, சி சிபிஐ எங்களுக்கு ஒரு பத்து கொடுங்க, காங்கிரஸ் எங்களுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு கொடுங்க, ஏ ஏ thirumavalavan ஒரு இருபத்தஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல. அப்போ தான் தெரியும். அப்போது கூட்டணி சிதையும், இந்த கூட்டணி கட்சிகள்லாம் விஜயோட வரும் அன்னு என் கருத்து,
உங்களுடைய கருத்து, உங்களுடைய கணிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபது
பார்வை, கணிப்பு, பார்வை. ஏதாவது ஒரு கட்சி ரெண்டு கட்சி அங்கே இல்லாமல் வரும். அப்போ காங்கிரஸ் வராமல் இருக்கலாம், விடுதலை சிறுத்தைக்கு வரலாம். விடுதலை சிறுத்தைகள் அங்கே இருந்தானா காங்கிரஸ் vijay கூட வரும் வரும் வர வர வாய்.
காங்கிரஸ் கூட விஜயோட வரும்னு நீங்க கணிக்க கணிக்கிறீங்க.
அவங்க நாற்பது சீட்டு கேட்குறாங்க இல்லையா? அவங்களும் சொன்னாங்க இல்லையா, எங்களுக்கும் ப இதில் ஆட்சியில் பொறுப்பு வேணும்னு கேட்குறாங்க இல்லையா?
ஆட்சி அதிகாரத்தில்
அவங்களும் கேட்டாங்க, எங்களுக்கு ஆசை உண்டு, எங்களுக்கு அறுபத்தி ஏழு ஆட்சி போனது இது வரைக்கும் நாங்கள் ஆட்சிக்கே வரல அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா?
ரெண்டாயிரத்தி ஆறுல மைனாரிட்டியா இருந்தபோது கூட எங்களுக்கு தரல.
எங்களுக்கு ஆகலை. தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி மந்திரி சபையிலையும் கொடுக்கல. பிறகு ரெண்டாயிரம் மைனாரிட்டி ஆட்சியில் எங்களுக்கு கொடுக்கல. அன்றைக்கி பா பாட்டாளி மக்கள் கட்சியும் காங்கிரஸுடைய ஆதரவு தானே மைனாரிட்டி ஆட்சி இருந்தது.
இப்போ சட்டமன்றத்தில் ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறதாக டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு இந்துஸ்தான் ஜிங்க் கம்பெனிக்கு வந்து பொறுப்பு கொடுத்தது, அதாவது அது சுரங்கத்தை தோண்டுவதற்குன்னு. தொடர்ந்து நீங்கள் இயற்கை ஆர்வலர், பொதுநல வழக்குகள் பலவும் நீங்கள் வந்து இட்டிருக்கீங்க. இந்த விஷயத்துல மத்திய அரசு நடந்து கொள்வது, மாநில அரசு நடந்து கொள்வது, உங்களுடைய பார்வை, உங்களுடைய அட்வைஸ்னே சொல்லலாம். உங்களுக்கு அதுக்கு முழு உரிமை இருக்கு. நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
டங்ஸ்டன் பொறுத்தவரைங்க இங்கேருந்து ஸ்கீம் போய் தானே அவங்க அப்ரூவ் பண்ணாங்க. தமிழ்நாடு அரசாங்கத்திலேருந்து ஸ்கீம் போனது இல்லையா? இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை வேண்டும் அன்னு இங்கே கேட்டதுனால தானே அவங்க பண்ணாங்க மத்திய அரசு. உங்களுக்கு புரியுதா? இப்போ அதே மாதிரி எங்கள் ஊரில் நான் போராடினேன் கிராஃபைட், அதை நான் வந்து வேறு விதம் சாதுரியமாக எங்கள் ஊருக்கு வராமல் அப்படி ஒரு பத்து கிராம் இதே மாதிரி தான் டங்ஸ்டன் மாதிரி தான். இப்போ கடந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் அதுக்கு ஒரு முடிவு வந்தது. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் முடிவு வந்தது. நான் தான் அதை எங்கள் ஊருக்கு வராமல் இல்லை, விவசாய நிலங்கள் எல்லாம் போயிருக்கும் பத்து கிராமத்துக்கு. நான் இப்போ பெரிய போராட்டமே நடத்தினேன், எல்லாருக்கும் தெரியும், பத்திரிக்கையெல்லாம் செய்தி வந்தது, எல்லாருக்கும் நான் இந்த மாதிரி யூடியூப்ல எல்லாம் கொடுத்துருக்கேன். அதை நான் சாதுரியமாக பண்ணி அதை வரவிடாமல் பண்ணேன். அன்றைக்கி என்னென்னா இதே துரைமுருகன் தான் கையெழுத்து போட்டார். பிறகு மத்திய சர்க்காரை ஒப்புக்கிட்டாங்க. பிறகு நான் மத்திய சர்க்கார் போய் பிடிவாதமாக இது கரிசக்காடுங்க, எங்களுக்கு இந்த நிலங்களை விட்டால் போக முடியாதுன்னு அந்த திட்டத்தை வந்து திரும்ப பெற்றாங்க. இப்போ அதே மாதிரி திட்டம் தான் இந்த டங்ஸ்டனில் வந்து இவங்க சொல்லாமல் அது போயிருக்காது. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி இருக்குது, டங்ஸ்டனுடைய ஓர் இங்கே இருக்குது, அதற்கான டங்ஸ்டன் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மண்ணில் இருக்குன்னு அந்த மதுரை மாவட்டத்தில் அந்த அட்டாரிப்பட்டி பக்கத்தில் இருக்குதுன்னு போயிருக்கலாம். போன பிறகு தான் மத்திய சர்க்கார் அதை அப்ரூவ் பண்ணாங்க. இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லாமல் ஒரு திட்டத்தை அவங்க கொண்டு வர முடியும், N O C கொடுக்கணும் இல்லையா மத்திய ஸ்டேட் கவர்மெண்ட்டு, அதை கொஞ்சம் முதல்ல கவனிக்கணும். அப்படின்னா இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட் தானே கொடுத்துருக்கணும், யார் மைன்ஸ் துறை அமைச்சர் தானே கொடுத்துருக்கணும். சரி ரை சரி சார், இன்றைக்கி வந்து ஸ்டெர்லைட்டை நாங்கள் வேண்டான்னு சொல்கிறீங்க. ஸ்டெர்லைட்டை வந்து ஜெயலலிதா காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுங்க. ஆனால் அனுமதி யார் கொடுத்தீங்க? தொண்ணூத்தாறில் நீங்கள் தானே கொடுத்தீங்க. அதுக்கு நிலங்கள் வந்து இதே டெப்டி சீஃப் மினிஸ்டர் விரிவாக்கத்துக்கு நிலங்கள் கொடுத்தீங்க. யார்? துணை முதல்வராக இருக்கும்போதே. இப்போ ஸ்டெர்லைட் வேண்டாங்கிறீங்க, இல்லை தே தெரியாமல் கேட்குறேன். சரி, சே சேலத்தில் இரும்பு தொழிற்சாலை காமராஜர் காலத்தில் சொல்லப்பட்டு எம்ஜிஆர் காலத்தில் வந்து அப்புறம் கலைஞர் காலத்துலேயும் சொல்லப்பட்டு அப்புறம் எம்ஜிஆர் காலத்தில் துவக்கப்பட்டது. இப்போ அதை தனியாருக்கு விற்கிறதுக்கு யார் காலத்தில் விற்றாங்க? யார் காலத்தை அந்த கொள்கை முடிவு எடுத்தாங்க?
ஒரு கால்
அன்றைக்கி யார் தொழில் அமைச்சர்? அன்றைக்கி யார் தொழில் அமைச்சர்?
முரசொலி
அப்புறம் எது இப்போ அதே மாதிரி ஹிந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம்னு ஊட்டியில் இருக்குது, அது யார் விற்றது?
ஊட்டி.
யார் காலத்தை விற்கப்பட்டது? நான் தெரியாமல் கேட்குறேன். தொழிலாளரை மதிப்போம், தொழில் தொழிற்சாலையை வாங்குவோம். இப்போ அந்த ஹிந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம்ஸு நைனிடாலுக்கு போயிடுச்சு. இப்போ அந்த வந்து சைட்டு அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இல்லை எக்ஸிபிஷன் இல்லை, வீட்டு மனைகளை அவங்க வித்துட்டு இருக்காங்க பல இடங்கள்ல.
எக்ஸிபிஷன் மாதிரி
இப்படி நடக்குது. இதெல்லாம் வரலாறு யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிங்களா? இருக்காங்க தமிழ்நாட்டில் எங்களை மாதிரி ஒரு அஞ்சு சதவீதம் பேசுறதுக்கு இருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு சரி, நீங்கள் என்ன சொன்னீங்க தேர்தல் காலத்தில்? மதுவிலக்கை ஒழிப்புன்னு சொன்னீங்க. பிறகு மதுவிலக்கு தேர்தல் அறிக்கையில் சொல்லலை, நாங்கள் சொல்லவே இல்லைன்னு சாதிச்சிங்க. பிறகு உங்களுடைய தங்கச்சி பெரிய சிந்தனை சிற்பி அரிஸ்டாட்டில் இது மாதிரி அவங்க என்ன சொன்னாங்க? விதவைகள் ஆயிட்டாங்கன்னாங்க. பிறகு அதை உங்கள் ஆட்சிக்கு வந்து பதிலே நீங்கள் சொல்ல முடியாமல் சிரிச்சிட்டு மழுவுறீங்க. சரி, ஓய்வூதிய திட்டம் பழைய ஓ திட்டத்தை நான் கொண்டு வரணும்னு சொன்னீங்களே, கொண்டு வந்தீங்களா? அரசு ஊழியர் இன்னைக்கு கோபத்தில் இருக்காங்க.
உங்களை எதிர்கட்சி ஆக்குவோன்னு வாக்கு சூளுரைக்கிறாங்க.
ஆ ஆமாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு ரெண்டாவது அந்த மின் கட்டணம் மாத ரீடிங் பண்ண மின் கட்டணம் சொன்னீங்க, அது செஞ்சீங்களா?
மாதமா மாதந்தோறும் மின் கட்டணம்
சரி, நீங்களே தானே வீட்டுக்கு முன்னாடி அந்த கோவிட் தொற்று நோய் காலத்தில் காம்பவுண்டு வாலுக்கு முன்னாடி விலைவாசி ஏற்றம் மது விலக்கெல்லாம் கருப்பு கொடி வச்சுட்டு பேண்ட் போட்டு நீங்கள் போராடினீங்கல்ல, எதுக்கு போராடினீங்க? அப்புறம் அதை இன்னைக்கு வந்து செய்யணும் இல்லையா? விலைவாசி ஏற்றம் ஆகிப்போச்சு இல்லையா? பால் விலை, பஸ் விலை, முத்திரத்தாள் விலை, எல்லா விலையும் ஏறிப்போச்சு. நீங்கள் விலைவாசியை குறைப்போன்னு நீங்களே குறைச்சிங்களா? இப்போ அதை மடங்கு எடப்பாடி ஆட்சியில் என்னெல்லாம் சொன்னீங்க? பத்திரத்தாள் கூடி போச்சு, பால் விலை ஏறி போச்சு, பஸ் கட்டணம் உயரி போச்சு, எல்லா விலைவாசிகளும் அவசிய பொருள் அத்தியாவசிய பொருளுக்கு ஏறி போச்சு அன்னிங்க சொன்னீங்களா இல்லையா? இதே மாதிரி மது விலக்கை கொண்டு வருவோம், எடப்பாடி எடப்பாடி கொண்டு வர்ற மது விலக்கை சசி பெருமாள் செத்த நேரத்தில் நீங்களே போனீங்க, அவர் மேலேருந்து வந்து இப்போ செத்து.
மேலே விழுந்துட்டு.
அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? கலைஞருடைய முதல் கையெழுத்து அதுதான் இருக்கும், மது விலக்கு தான் இருக்கும்னு நீங்கள் செஞ்சீங்களா? உங்கள் வார்த்தையில் எது நம்ப சொல்லுங்கள். இல்லை தெரியாமல் கேட்குறேன், எந்த வார்த்தையை நம்ப? எந்த வார்த்தை நம்ப?
இப்போ இந்த அரிட்டாப்பட்டி மாதிரியான ஒரு பயோடைவர்சிட்டி பிளேஸை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இது
காப்பாற்றணும், அது பாதுகாக்கப்படணும். பயோடைவர்சிட்டி மட்டும் இல்லை, அது கல்ச்சுரல் கலாச்சார சமயமான மலைகள்லாம் இருக்குது. அதுவே பல்நோக்கு நிலையில் அதை பாதுகாக்க வேண்டும். இப்போ சொல்லியிருக்காருன்னா நான் இருக்கும் வரை, நான் இருக்கும் வரை இது மாதிரி தானே சொன்னீங்க. முதல் கையெழுத்து மதுவிலக்கு, நான் எங்களுடைய ஆட்சி ஏற்பட்டோன்னு முதல் கையெழுத்து மதுவிலக்கு கிராம சபையில் சொல்லலையா? இதே அர்த்தத்தில் தான் அன்னைக்கு மதுவிலக்கு சொன்னீங்க. மதுவிலக்கு பொறுப்பு என்னாச்சு? நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லலைன்னா என்ன விளையாட்டுத்தனம்? இங்கே இருக்க கிறுக்கு பைகளா எல்லாரும்? இந்த சின்ன பிள்ளைக்கு பப்பரமெண்ட் கொடுத்து ஏமாத்துவீங்களா? அது மாதிரியா? நீங்கள் நீங்கள் பேசுனது உண்மை. தேர்தலுக்கு முன்னாடி கிராம சபையில் பேசுனது ஒன்று. உங்கள் தங்கச்சி வந்து முதல் கையெழுத்து வந்து ம மது விலக்கு தான் இருக்கும், மத விதவைகள் ஆகிட்டாங்க, தமிழ்நாடே விதவைகள் ஆகிட்டாங்க. இப்போ விதவைகள் ஆகலையா? இல்லை தெரியாம காரி ஒரு நேரத்துக்கு ஒரு பேச்சா? ஏன்னா இழிச்சவாயங்கன்னு நினச்சிங்களா தமிழக மக்களை? ஓட்டு காசு கொடுத்துடலாம், எப்படியா ஜெயிச்சிடலாம் அன்னு அவங்களுக்கு என்ன பயங்கன்னா கூட்டணி பலம் வேணுங்க. அதில் தான் திமுக ஜெயிக்குங்க. இப்போ திருமாவளவன் வந்து போயிட்டா நம்ம கஷ்டமேன்னு நினைக்கிறாங்க, இந்த பயம் இருக்குங்க. ஓட்டுக்கு காசு கொடுத்தாலும் கூட்டணி வேணும். ஆனால் போய் அந்த ஓட்டு காசு கொடுத்தாலும் இன்றைக்கு மக்கள் மத்தியில் நான் கிட்டத்தட்ட ஒரு மூன்றாண்டு ஆட்சியில் ம தி இந்த ஆட்சி மீது கடுமையான கோபம் இருக்குது. சரி, இவங்க சாத்தாங்குளத்துக்கு போனாங்க இல்லையா, அந்த காவல் இப்போ எத்தனை காவல் கிட்டத்தட்ட எண்பதோ தொண்ணூறு காவலருங்க சுமார் ஆயிருக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது.
ரெண்டு பேரும்
Lockup death. அதுக்கு என்ன பேசுகிறாங்க? இதே கனிமொழி என்ன பேசுகிறாங்க? ஓடி போயிடணும் இல்லையா, ஓடி போய் டான்ஸ் ஆடிட்டு அதான் அந்த இது ஆடுவாங்க இல்லையா, பெரிய இது மாதிரி இவ தான் ஜோன் ஆஃப் ஆர்க் மாதிரி ஜான்சி ராணி மாதிரி பண்ணீங்களே, என்னாச்சு? இப்போ காவல் மன்றங்களுக்கு பாலியல் குற்றங்கள் ரொம்ப நடக்கா இல்லையா? உங்கள் ஒருத்த நாடுலாம் நடந்தது, இதெல்லாம் என்ன பண்ணுறீங்க? தெரியாமல் கேட்குறேன். அன்னைக்கு ஓடுனீங்கல்ல, ஓடி அப்படியே நம்ம தமிழ்நாட்டே இது பண்ணுறப்பல உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் இதா சிவப்பு சாயமா?
அதே போல் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய சில கருத்துக்களுக்கு வந்து நாங்கள் பொருட்படுத்துவதில்லை. மருத்துவர் ராமதாஸ் ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், இதை வந்து சொல்லிட்டு இருக்கிற முதல்வர் அவர்களுடைய பொறுப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது திமிருங்க. இதெல்லாம் ஒரு ஆட்சியில் வந்தாச்சும் யாரும் வந்து ஒரு பொறுப்பில் வந்தாச்சுன்னா அரசியலின் அடிப்படை கண்ணியமே பதில் சொல்லணும். ஏன் சாக்ரடீஸ் சொன்னார், ஏன் எதற்குன்னு கேட்குன்னு சொன்னார் இல்லையா? அதான் அங்கேதான் ஜனநாயகம் கிரேக்கத்தில் தானே வளர்ந்தது, ஏதென்ஸில் தானே வளர்ந்தது. அதுக்கு பு புள்ளி வெட்டது சாக்ரடீஸ் தானே. சாக்ரடீஸ் கேள், வினாவை கேள், ஏன் எதற்கு எப்படின்னு கேளு. அப்புறம் இப்படி கேட்கணும், அப்புறம் என்ன ஜனநாயகம் இல்லை இது? அப்புறம் ஹிட்லரு முசோலினி மாதிரிலாம், புரியுதா? இல்லை இத்தாலிய முசோலின்னு என்ன சொன்னார்? யாரும் என் கழுவி வைக்கக்கூடாதுன்னு சொன்னார். அதில் தானே என்ன ஃபாசிசம்னு சொல்லப்பட்டது இத்தாலியில். உங்களுக்கு புரியுதா? அப்புறம் நேற்று துரைமுருகன் க கண்ணியக்குறவு எடப்பாடி பழனிசாமி மாதிரி மேனரிசத்தோடு பேசலாமா?
துரைமுருகன்
இவரை எத்தனை நிமிஷம் பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அது பேசலாமா? சபையில் வச்சுக்கிட்டு எடப்பாடியுடைய அந்த மாதிரி மேலே அதை பாடி லாங்குவேஜ் பேசலாமா?
பாடி லாங்குவேஜில்
இல்லை, எனக்கு தெரியாம இந்த பாடி லாங்குவேஜ் பண்ணுறது அசம்பிளிக்கு நீங்கள் போகக்கூடாதுங்க, கரகாட்டம் ஆடணுங்க. அசம்பிளியில் போய் என்னங்க பாடி லாங்குவேஜ்? மாண்புமிகு உறுப்பினர் எதுக்கு கொடுக்குறாங்க? மக்கள் பிரதிநிதி, ஒரு தொகுதியிலேருந்து ஒரு பிரதிநிதியாக போயிருக்கிறாங்க. அந்த தொகுதியே நீங்கள் கிண்டல் பண்ணுறாப்புல அர்த்தம். எடப்பாடி தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று போயிருக்கார்.
அறுபத்தி மூணு எம்எல்ஏ அவருக்கு எதிர்கட்சி தலைவர்
ஆமாம், எதிர்கட்சி தலைவர் அவரை கிண்டல் பண்ண என்ன அர்த்தம் இருக்கு? பாடி லாங்குவேஜ் உங்களை ரெண்டு நிமிஷத்தில் பாடி லாங்குவேஜ் கிண்டல் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்? அதெல்லாம் பொறுப்பு பொறுப்பற்ற தன்மைங்க, ஒரு கேவலமான ஒரு அணுகுமுறை. அவர் கண்ணியம் இருக்கு ஜனநாயகத்தில். அந்த அவை நடந்துக்கிற முறைகளில் ஒரு சில கண்ணியங்கள் இருக்குது, காப்பாற்றப்பட வேண்டும்.
நாகரிகம் நேரடி நேரடி உறுப்பினர்கள்ட்டே பேசக்கூடாது, சபாநாயகர்கிட்ட தான் பேசணும்.
ஆமாம், சபாநாயகர் பார்த்தா அட்ரஸ் பண்ணணும். அதான் அதான் இது பாராளுமன்ற முறை.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.